உலகெங்கும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மகர ராசிக்காரர்களுக்கான சனிப்பெயர்ச்சி பலன்கள். மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் சனி என்ன தருவார் சார்? உங்களுக்கெல்லாம் சனி பகவான் ஜென்ரலாகவே ரெண்டு கூடையவர். ரெண்டாம் இடம் என்பது தனஸ்தானம், ரெண்டாம் இடம் என்பது கல்விஸ்தானம், ரெண்டாம் இடம் என்பது நேத்திரம், ரெண்டாம் இடம் என்பது உங்களுக்கான குடும்பஸ்தானம். இது அத்தனையும் இந்த சனி பகவான் பார்த்துக் கொள்கிறார். ரெண்டாம் இடத்துக்கு கும்பத்துக்கு அதிபதியாகப்பட்ட சனி பகவான் மூன்றாம் இடத்திலே மறைகிறார். ஒரே ஒரு சின்ன பிரச்சனை தான் இது. வந்து என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் மூன்றாம் வீட்டில் வரும்பொழுது வெறும் முயற்சிகளை மட்டும்தான் தருவார். முயற்சிகளை தருவார். அதே மாதிரி வந்து உங்களுக்கு அண்ணா தம்பினால சகோதர பாவத்தினால் ஏற்படக்கூடிய உங்களுடைய நல்ல விஷயங்கள், அதாவது அவங்களுடைய அனுகிரகம், அவங்களோட சப்போர்ட் போன்றவற்றெல்லாம் சனி பகவான் உண்டாக்கி தருவார். ஆனாலும் இந்த சனி பகவான் மூன்றாம் வீட்டில் மறைதல் என்பது சிறிது பண என்ன சொல்றது பண கஷ்டத்தை குறிக்கக்கூடியது. ஏன்னா ரெண்டு கூடியவன் மூன்றாம் வீட்டில் மறைகிறார். ரெண்டாம் இடத்திற்கு அதிபதி மூன்றாம் வீட்டில் மறையும் பொழுது என்ன ஆகுன்னா, தனம் அப்படிங்கிறது வந்து பண ஃப்ளோ, ரன்னிங் மணிங்கிறது இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள், சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய சொத்துக்கள் என்பது சேரும், சொத்துக்கள் என்பது சேரும். ஆனால் ரன்னிங் மணி அப்படிங்கிறதே இருக்காது. பெரிய பெரிய சொத்தெல்லாம் பிளான் பண்ணுவாங்க, அது பிளான் பண்ணுவாங்க, யானை பூனை எல்லாம் வாங்குவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அடி அடுத்த இதுக்கான ஒரு சின்ன ப்ரோக்ராமுக்குரிய ஒரு ஒரு இருபத்தஞ்சாயிரம் அட்வான்ஸ் கொடுங்கன்னா அந்த காசு இருக்காது. அதுக்கு ரொம்ப பாடாப்படுவாங்க. காரணம் என்ன? ஆனால் சொத்து வச்சுருப்பாங்க, பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சொத்துக்கள்லாம் இருக்கும். ஸோ இதுக்கு இதுக்கெல்லாம் என்ன பேசிக் ரீசன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டு கூடிய தனாதிபதி மூன்றாம் வீட்டில் மறைவது தான். மூன்றாம் வீடு அப்படிங்கிறது மறைவு ஸ்தானம். ஸோ மூன்றாம் வீட்டில் வந்து சனி பகவான் இருப்பது வந்து முயற்சிகளை குறிக்கக்கூடிய ஸ்தானம். ஸோ முயற்சி அப்படின்னா என்ன அப்படின்னா, உங்களுக்குடைய அடுத்த லெவல். இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள், நான் சாதாரணமாக இந்த இடத்துல பண்ணிட்டு இருக்கேன் சார், இப்போ எனக்கு வந்து முயற்சியில் சனி பகவான் வந்துட்டதால நான் வந்து புதிய முயற்சிகளை மேற்கொள்ள ஆரம்பிச்சிட்டேன், புதிய விஷயங்கள்ல நான் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், என்னை நானே வளர்த்து கொள்ள ஆரம்பித்து விட்டேன் போன்ற விஷயங்கள்லாம் சனி பகவானும் கொண்டு வந்து தருவார். லைஃப் ஸ்டைலை மாற்றுவார் சார். பொதுவாக சனி பகவான் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அதனால தான் அவரை வந்து என்ன சொல்கிறது, நம்ம வந்து ப்ராக்டிக்கல் காடு அல்லது பிடி மாஸ்டர் அதெல்லாம் சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, it's a perfect practical man. அவர் என்ன பண்ணுறாரு உங்களுக்கு அப்படின்னா, உங்களை டியூன் பண்ணுறார் சனி பகவான். மூன்றாம் வீட்டில் இருக்கும் சனி பகவான் உங்களை வந்து உங்களோட லைஃப் ஸ்டைலை, உங்களோட பிஹேவியரை, உங்களுடைய கான்டாக்ட்ஸை, அது மாதிரி எல்லா விஷயங்களையும் உங்களை டியூன் பண்ணுறார். ஸோ அப்போது ரெண்டு குடைவர் மூன்றாம் வீட்டில் இருக்கும் பொழுது என்ன ஏற்படுகிறது அப்படின்னா, அந்த விஷயங்கள், லைஃப் ஸ்டைல், புதிய முயற்சிகள் நோக்கி உங்களுடைய பாதை. சும்மா உட்காந்துருக்கிற நேரம் நான் இதை பண்ணலாமே, ஸோ அதனால் எனக்கு வந்து ஃபாலோவர்ஸ் அதிகமாவாங்க, சும்மா இருக்கிற நேரம் இதை நான் பண்ணலாமே, அப்ளிகேஷன் ஒரு ரெஸ்யூம் நல்லபடியாக ரெடி பண்ணலாமே, அடுத்த வருஷம் இது தேவைப்படும் போன்ற விஷயங்கள்லாம் உண்டு பண்ணி தருவார். மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஜென்ரலாக உட்கார்ந்த ஸ்தான பலன் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ப்ராப்ளம்னே வச்சுக்கோங்க. பண வரவுங்கிறது அந்த ரன்னிங் மணி இருக்காதுன்னே வச்சுக்கோங்க. ஆனால் இந்த மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூன்று நான்கு ஐந்தை பார்க்கிறார். ஐந்தாம் இடம் என்பது உங்களுக்கு புத்திரஸ்தானம், ஐந்தாம் இடம் என்பது உங்களுக்கு இறை நம்பிக்கை, ஐந்தாம் இடம் என்பது உங்களுக்கு வந்து வெகு யோகங்கள் போன்றவற்றெல்லாம் சனி பகவான் பார்த்துட்டார். மூன்று நான்கு ஐந்து. ஸோ ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். ஐந்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது என்ன ஏற்படுகிறதுன்னா, குழந்தை இல்லாதவர்களுக்கெல்லாம் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறேன் குருஜி, ஐவிஎஃப் ஐயுஐ அந்த மாதிரி விஷயங்கள்ல மட்டும்தான் எனக்கு குழந்தை கிடைக்கும் போல இருக்கு அப்படின்னு நினச்சி மனசு ரொம்ப கஷ்டப்பட்டவங்களுக்கெல்லாம் இவ்வருடம் சனி பகவான் ஐந்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து ஐயுஐ போன்ற விஷயங்களே இல்லாமல் நேச்சுரலாகவே ஓகே ஆகக்கூடிய அம்சங்கள் எல்லாம் இந்த சனி பகவான் உண்டாக்கி தருகிறார். சனி வந்து உங்களுக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். அதே மாதிரி இந்த சனி பகவான் மூன்றாம் வீட்டிலிருந்து ஏழாம் பார்வையாக ஏழாம் பார்வையாக உங்களுடைய ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறார். ஒன்பதாம் வீடு அப்படிங்கிறது பாக்யஸ்தானம். ஸோ பாக்யஸ்தானம் என்பது என்னன்னா அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஸ்தானம். அதிர்ஷ்டத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது யாரெல்லாம் அதிர்ஷ்டத்தை நம்பி பிரயாணிக்கிறீங்களோ, ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஷேர் மார்க்கெட் பண்ணுறேன் குருஜி, நான் வந்து கோல்டு வாங்கி இந்த மாதிரி வந்து ஹோல்சேலாக வாங்கி ரீட்டைலாக சேல்ஸ் பண்ணுறேன், அந்த மாதிரிலாம் இருக்க வாய்ப்பு இல்லையே. கோல்டை ஹோல்சேலாக வாங்கி ரீட்டைலாக சப்ளை பண்ணுற அளவுக்கு நான் அவ்வளோ பெரிய ஆள்லாம் இல்லை சார். சார் நல்லா புரிஞ்சுங்க, சனி பகவான் அதற்கான முயற்சிகளில் உங்களை ஈடுபடுத்துவார். அந்த அந்த தொழில் பண்ணுற ஒரு பெரிய ஆள் இருப்பார், அவருக்கு நீங்கள் அட்வைசராக ஜாயின் பண்ணிப்பீங்க, அவர் கம்பெனியில் உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கும். மெல்ல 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 தான் நம்பிக்கைத்துவம் உருவாகும். இப்போல்லாம் எப்படின்னா, ஒருத்தரோட பழக ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அவருடைய நம்பிக்கையை முதல்ல சம்பாதிக்கிறீங்க. நீங்கள் சம்பாதிக்க வேண்டியது பணம் அல்ல, அவருடைய நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை அவர் நீங்கள் சம்பாதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் என்ன, மெல்ல மெல்ல அவருடைய மனதில் நீங்கள் இடம் பிடிக்கிறீங்க போன்ற விஷயங்கள் எல்லாம். ஸோ சனி பகவான் வந்து மூன்றாம் வீட்டில் இருப்பவர் ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால், ஒன்பதாம் இடம்ங்கிறது அதிர்ஷ்டம் என்பதால் அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையும் இந்த சனி பகவான் உண்டாக்கி தருகிறார். ஸோ மேற்கொண்டு வேற என்னெல்லாம் அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து நம்ம நம்ம அதிர்ஷ்டம் சார்ந்த தொழில்கள்னா எல்லாமே தான். இப்போ மீடியா தொழிலே எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிர்ஷ்டத்தை சார்ந்த தொழில் தான். ஒரு யூடியூப் இருக்குது, ஒரு சேனல் இருக்குது, ஒரு ப்ரோக்ராம் நீங்கள் லைக் டெலிகாஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ப்ரோக்ராம் ஹிட் ஆனால் தான் அந்த சேனலோட வேல்யூ டிஆர்பின்னு சொல்லக்கூடியது அதெல்லாம் உங்களுக்கு ஏறும். அதே மாதிரி ஒரு மீடியா இருக்குது, ஒரு படம் எடுக்கிறீங்க, அந்த படம் ஓடினா தான் உங்களுக்கு வசூல், அந்த படம் ஓடினா தான் உங்களுக்கு ஒரு கௌரவம், பெருமை போன்றவையெல்லாம். ஸோ அதிர்ஷ்டத்தை சார்ந்த தொழில்கள்லாம் மகர ராசிக்காரர்களுக்கு இவ்வருடம் கிடைக்கும். ஸோ என்ன குருஜி பணம் ரன்னிங் பண்ணியிருக்க சார், உங்கள்கிட்ட பணம் இருக்கா சார், உங்கள் அறிவுக்கு தீனி, உங்கள் அறிவை வச்சு இன்னொருத்தங்க சம்பாதிப்பாங்க. ஸோ அதனால தான் சொல்கிறது, இந்த ரெண்டு வருஷமும் நீங்கள் என்ன பண்ணணும்னா அடுத்து இன்னொருத்தருக்கு அட்வைசராகவோ, இன்னொருத்தருக்கு ஃபினான்ஸ் விஷயத்தை ஹேண்டில் பண்ணுற ஒரு ஆளாகவோ, அல்லது இன்னொருத்தருடைய இது அக்கௌண்டன்ட் மாதிரிலாம் சொல்லுவாங்க, உங்களுடைய மாதாந்திர எக்ஸ்பென்ஸை பார்த்து மேனேஜ் பண்ணி அவரை வளர்த்துறதுக்கான இப்போ சோஷியல் மீடியா ப்ரமோட்டர்ஸ்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் அவங்கள தொடர்ந்து வளர்த்தி விடுவாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறவராகவோ சனி பகவான் உங்களுக்கு உண்டாக்கி தருவார். ஸோ மூன்றில் இருப்பவர் ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். அதே மாதிரி சனி பகவான் பனிரெண்டாம் வீட்டை பார்க்கிறார். அப்போ வீண் விரயங்களை குறைப்பார். சனி பகவான் பத்தா மூன்றில் இருப்பவர் பத்தாம் பார்வையாக பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். வீண் விரயங்கள்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து தொடர்ந்து தேவையில்லாத உங்களுக்கான எக்ஸ்பென்சஸ் சார், இதெல்லாம் வந்து மாசானா ஒரு ஒரு போட் மாதிரி தான் நம்ம லைஃப். ஒரு போட்டு ஆற்றுல போகிற மாதிரி தான். இந்த போட்டில் ஓட்டை வரும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த போட்டே முடிக்கிறோம். சின்ன ஓட்டை தான், ஆனால் அதுக்குள்ளே வர தண்ணி வந்து பெருசாக பெருசாக ஓட்டை பெருசாகிடுச்சு. அந்த மாதிரி அந்த பன்னிரெண்டாம் வீட்டை சனி பகவான் பார்க்கும் பொழுது ஒரு சின்ன விரயம்தான். அந்த விரயம் உங்களை அதிகமான விரயத்துக்கு இட்டு செல்லும். ஒரு சின்ன விரயம் செலவு பண்ணி பழகிட்டா அதுக்கு பேர் தான் அந்த ஊதாரித்தனம்னு சொல்றது. இந்த பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்கும் பொழுது என்ன ஆகும்னா தேவையற்ற செலவுகளை பார்ப்பார். அது என்ன, நீங்க எதுக்கு இந்த செலவு, இந்த செலவுக்கு பதிலாக நீங்க இப்படி பண்ணலாமே அப்படி பண்ணலாமே போன்ற விஷயங்கள் எல்லாத்தையும் சனி பகவான் உங்களுக்கு பன்னிரெண்டை பார்த்து சரி பெறுகிறார். பன்னிரெண்டாம் இடம் என்பது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ்க்கான இடம் அந்த பன்னிரெண்டாம் இடம். அப்போ கணவன் மனைவி உறவுல ஒரு நல்லுறவு இல்லை, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்குள்ள வந்து இந்த இன்டிமெசி வந்து ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்குது போன்றவர்களுக்கெல்லாம் இந்த சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்பது உங்களுக்கு இன்டிமெசிக்கான விஷயங்களை உருவாக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து க்ளோஸ் அண்ட் க்ளோஸ்னஸ்ஸாக இருக்கீங்க, எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யமாக பிரியமாக இருக்கீங்க போன்றதெல்லாம் இந்த சனி பகவான் முடிவு செய்கிறார். பன்னிரெண்டாம் இடம் என்பது தியானம், பன்னிரெண்டாம் இடம் என்பது உங்களுக்கு மெடிடேஷன், அதே மாதிரியான ஆத்ம யோகம், அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் உங்களை சனி பகவான் கூட்டிகிட்டு போவார். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த தபஸ் பண்ணுறது, இந்த பன்னிரெண்டாம் இடம்ங்கிறது என்னன்னா உங்களுக்கு ஆராய்ச்சி கட்டுரைகள் போன்றவை எழுதுறது போன்ற ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஈடுபடுத்துறது எல்லாம் இந்த பன்னிரெண்டாம் இடம் தான். ஸோ பன்னிரெண்டுங்கிறது என்னன்னா மறைவு. அந்த மறைவாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் அதை பற்றிய சைக்கலாஜிக்கல், இப்போ சைக்காலஜி டாக்டர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப அற்புதமான ஒரு வருடமாக இந்த வருடம் இருக்கும். ஸோ சைக்காலஜி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது மன ரீதியாக தத்துவார்த்த ரீதியாக உண்மைகளை கண்டுபிடித்தல், அந்த மாதிரி பூமிக்கடியில் வந்து ம இது கனிம வளங்களை தேடுபவர்கள், கடலுக்கடியில் வந்து பார்த்தீங்கன்னா அரிய உயிரினங்களை தேடுபவர் போன்ற ஸ்டடீஸ்லாம் இருப்பாங்க. ரொம்ப வந்து அது பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த அதே நேரத்தில் வந்து மற்றவர்களால் புரிந்து கொள்ள முடியாத ஒரு ஸ்டடியாக இருக்கும். அது எல்லாத்தையும் நீங்கள் சனி பகவான் அதை பார்த்துட்டே இருப்பார். அது எல்லாத்தையும் உங்களுக்கு மேனேஜ் பண்ணி தந்துட்டே இருப்பார். ஸோ இந்த சனி பகவான் வந்து என்ன தராரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வரைக்கும் யாரும் கண்டுபிடிக்காத ஒரு விஷயத்தை உங்களுக்கு கண்டுபிடிக்க வைப்பார். ஸோ தொழில்நுட்பம் போன்றவற்றெல்லாம் அந்த சனி பகவான் உண்டாக்கி தருகிறார். மூன்றாம் வீட்டில் இருப்பவர் பத்தாம் பார்வையாக பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்பதால் வரக்கூடிய விளைவுகள். ஸோ இந்த சனி வந்து ஜென்ரலாக இப்போ ரன்னிங் மணி இல்லைனாலும் உங்களுக்கு இன்னொரு பெரிய போஸ்டிங்கில் ஒரு ஃபினான்ஷியல் கன்சல்டன்ட் அல்லது வந்து ஒரு அடுத்த லெவல் கூட்டு போகிறதுக்கான சகலவிதமான விஷயங்களையும் உண்டாக்கி தருவார். ஆக இந்த சனிப்பெயர்ச்சி மாபெரும் பலன்களையும் யோகங்களையும் உங்களுக்கு தரப்போகிறது. வாழ்த்துக்கள். நூற்றுக்கு எண்பது மார்க். நமது உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்திலே தொடர்ந்து ஹோமங்களும் வேள்விகளும் தொடர்ந்து நடக்கிறது. ஸ்ரீ விஷ்ணுமாயாவிற்கான தென்னிந்தியாவில் கோயில் இங்கு மட்டும்தான் இருக்கிறது. விஷ்ணு விஷ்ணுமாயாவை தேடி வருபவர்கள் இங்கேயே வரலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.